வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் தென்முடியனூர். வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டாரம்பட்டு அருகே தென்முடியனூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ள பட்டியல் பிரிவைச் சேர்ந்த ஆதி தொல்குடி மக்கள், உழைக்கும் மக்கள் எண்பது ஆண்டுகளாக நுழைய முடியல அந்த கோயிலுக்குள்ள. கடந்த ஆண்டு அவங்க முறையிட்ட பிறகு அதிகாரிகள் வந்து நுழைய வாய்ப்பு ஏற்படுத்துகிறாங்க. அந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சு வழிபாடு செய்வதற்கு ஏற்பாடு செய்கிறாங்க. செஞ்ச பிறகு இன்னொரு தரப்பு, அதாவது இன்னொரு சமூக மக்கள், அவங்க வந்து அந்த பட்டியல் பிரிவை சேர்ந்த மக்கள் கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க, இனிமே அந்த கோயிலை நாங்கள் வழிபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க புதுசாக இன்னொரு கோயில் கட்டுவதற்கான வேலைகளை தொடங்குறாங்க. இது இன்னைக்கு காலையில் செய்தியை பார்க்குறப்ப ஒரு பேரதிர்ச்சியாக இருந்துச்சு, ஒரு பெரிய அவலம். ஒட்டுமொத்த சமூகமும் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு இழிநிலை. இதை ஏற்கவே முடியாது. இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் வாழ்கிறோம், தொழில்நுட்பம் வளருது, வளர்ச்சி பெறுது, சந்திராயனுக்கு இங்கேருந்து விண்கலம் போகுது, ராக்கெட் போகுது அப்படின்னு என்னென்னமோ பேசுகிறோம். ஆனால் இன்னைக்கும் சாதி பேசிக்கொண்டு சக மனிதனை ஒதுக்கல் செய்கிறோம், தீண்டாமை கோட்பாட்டுக்கு ஆட்படுத்தணுங்கிறது வெட்கி தலைகுனிய வேண்டிய மோசமான ஒரு கொடுமையான நிலை. காட்டுமிராண்டி அப்படிங்கிற சொற்பதத்தை நாம் பயன்படுத்துறது உண்டு. ஆனால் காடுகளில் இருக்கக்கூடிய விலங்குகள் கூட இது போன்ற இல்லை, எந்த விலங்கு வந்து தீண்டாமையெல்லாம் இது பண்ணுறது இல்லையே, விலங்குகளுக்குள்ள வந்து இந்த பாகுபாடுதான் இல்லையே. ஆனால் மனுஷனுக்குள்ளதான் அந்த சாதிங்கிற இந்த மனப்பிறழ்வு நோய் வந்து இந்த போட்டு இந்த பாடுபடுத்துது. இதில் வந்து அரசு எண்பது ஆண்டுகள் அம்மா வந்து நுழைய முடியல, இப்போதான் நுழைய கடந்த ஆண்டு தான் வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்குங்கிற பட்சத்தில் இந்த எண்பது ஆண்டு காலத்தில் ஐம்பது ஆண்டுக்கு மேலே திராவிட கட்சிகள் ஆண்டிருக்கு. ஐம்பது ஆண்டுக்கு மேலே திராவிட கட்சிகள் ஆண்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் அந்த முத்துமாரியம்மன் கோயில் வந்து அறநிலை அறநிலையத்துறை கட்டுப்பாடு இருக்கக்கூடிய ஒரு கோயில். அறநிலையத்துறை கட்டுப்பாடு இருக்கக்கூடிய கோயில்னா அரசின் கட்டுப்பாடு இருக்கக்கூடிய கோயில். அப்போ அரசின் கட்டுப்பாடு இருக்கக்கூடிய கோயிலில் எண்பது ஆண்டா ஆதி தொல்குடி மக்கள் நுழையாம இப்போதான் நுழைகிறாங்க அப்படின்னா அப்போ இந்த இந்த அவலத்துக்கு யார் பொறுப்பேற்கணுங்கிறத நாம் கேட்கிறோம். அதுக்கு ஆண்ட ஆட்சியாளர்கள், அதிமுகவை சேர்ந்த ஆட்சியாளர்கள், திமுகவை சேர்ந்த ஆட்சியாளர்கள், அவங்க தான் முதன்மையாக பொறுப்பேற்கணும். நீதி கட்சி வந்து நீதி கட்சி வந்து அறநிலையத்துறையை உருவாக்குச்சுங்கிறாங்க. நீதி கட்சி காலத்தை அறநிலையத்துறை உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கும் பிறகு இந்த எண்பது ஆண்டு காலத்தில் அவங்க நுழைய முடியல. அவ எவ்வளோ பெரிய கொடுமை. அப்போ இதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம், சாடுறோம். ஒரு பக்கம் வந்து கேரளாவில் வைக்கத்தில் கோயில் நுழைவு போராட்டத்தை பெரியார் முன்னெடுத்தார் என்று பெருமை பேசுகிற வேளையில் எண்பது ஆண்டுகளாக மண்ணின் மக்கள் கோயிலுக்குள்ள வழிபாடு செய்ய அனுமதிக்கப்படாமல் இருந்தது பெரிய துயரம், கொடுமை. இப்போ வந்து அவங்க நுழைய வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்ட பிறகு நாங்கள் புதுசாக ஒரு கோயில் கட்டுறோம் அப்படின்னு கிளம்புறதெல்லாம் சகிக்கவே முடியாத ஒரு தீண்டாமையோட உச்சம். எப்படி தீண்டாமை சுவரை சகிக்க முடியாதோ அதே போல அந்த கோயிலை அங்கே இருக்கக்கூடிய கடவுளையே இது தீட்டுப்பட்டுச்சு, நாங்கள் வழிபாடு செய்ய மாட்டோம்னு அதை ஒதுக்குறதெல்லாம் எந்த விதத்தில் சேர்க்கறதுன்னு தெரியல. அப்போ இதுக்கு யார் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா, இதில் வந்து அதிகாரம் இல்லாத அமைப்புகள், அதிகாரத்தை அடைய போராடக்கூடிய naam tamilar katchi போன்ற கட்சிகள் வந்து நாம் கோரிக்கை வைக்கலாம், அறிக்கை கொடுக்கலாம், நம்ம போராட்டம் செய்யலாம், ஆர்ப்பாட்டம் செய்யலாம், அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம், நிர்பந்தத்தை தரலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். ஆனால் அதே சமயத்தில் அரசு இந்த சூழலை வந்து சரி பண்ணணும். அதுதான் அரசோட பொறுப்பு. சமத்துவத்தையும் சமூக அமைதியையும் சமூக நீதியையும் நிலைநாட்ட வேண்டியதுதான் அரசோட பொறுப்பு, தார்மீக கடமை. இங்க இருக்கக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு அப்படின்னு அவங்க சுயத்தை மட்டும் அடிக்கிறாங்க. திராவிட மாடல்னா எல்லோருக்குமான ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம்ங்கிற நிலை அப்படின்னு அவங்களே அதுக்கு வந்து ஒரு பொழிப்புரையும் வழங்குறாங்க. அப்படி இருக்கப்ப இந்த அசாதாரணமான சூழலுக்கு முடிவுரை எழுத வேண்டியது திமுக அரசின் பொறுப்பு. அப்ப இன்னொரு கோயிலு கட்ட அது அந்த கோயிலுங்கிற நிலைக்கு போக விடாம தடுத்து ஒரே கோயிலில் எல்லாரும் வழிபாடு செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். இல்லைன்னா அந்த கோயில் மறுபடியும் தீண்டாமைக்கான இன்னொரு சாட்சியா மாறிடும். அப்ப இதுல வந்து பொறுப்பேற்க வேண்டியது ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் என்பது அடிப்படையான தெளிவு. ஆனா இன்னைக்கு காலையில ஒரு காணொளி, காணொலியை ஒட்டி ஒரு தமிழில் அதில் பார்க்குறேன், சாதி வெறியரான தமிழர்கள். எப்படி சாதி வெறியரான தமிழர்கள் வேடிக்கை பார்க்கும் சீமான். மற்ற நேரத்துல எல்லாம் தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்கள். முதல்ல நம்ம திராவிடர், திராவிடர் என்பதுதான் இனம், தமிழங்கிறது ஒரு மொழியோட பேர் தான் அப்படின்னு சொல்லி உருட்டுகிற இந்த திராவிட கணவான்கள் இந்த சமயத்துல மட்டும் திராவிடரை விட்டுட்டு தமிழன் ஜாதியை வெறியனான். அதாவது சாதி வெறியோடு எவனாவது இருந்தான்னா அவன் தமிழன், எவனாவது முற்போக்கா இருந்தான்னா அவன் திராவிடன். இந்த முத்திரை குத்துறது ஐயா சுபீரபாண்டியன் வந்து ரொம்ப தெளிவாக அந்த வேலையை செய்வாங்க. தர்மபுரியிலையும் மரக்காணத்தையும் கலவரத்தில் ஈடுபட்டது யாரு? மலையாளியா ஈடுபட்டான், தெலுங்கனா ஈடுபட்டான், சிங்களனா ஈடுபட்டான், தமிழன் தானே ஈடுபட்டான்னு கேட்குறாங்க ஒரு தடவை. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, தர்மபுரிலையும் மரக்காணத்திலையும் கலவரத்தில் ஈடுபட்டவன் தமிழன் தான். அவன் தமிழங்கிற உணர்வோடு இருந்தான்னா செஞ்சிருக்க மாட்டான். அப்படி இருக்கப்ப நீங்க தமிழன்னு அவன் மேல அடையாளப்படுத்துற நீங்க அவனை திராவிடன்னு சொல்றீங்கல்ல. அப்ப தர்மபுரியில மரக்காணத்துல உங்கள் வாதத்தின்படி உங்கள் மொழி நடையின்படி கலவரத்தில் ஈடுபட்டது திராவிடம் தானே. அந்த தர்மபுரியும் மரக்காணமும் நீங்க சொல்ற சோ கால்டு பெரியார் மண்ணு தானே.
அந்த பெரியார் மண்ணு தானே. அப்ப தருமபுரி மரக்காணம்லாம் பெரியார் மண்ணில் வராதா? அதுவும் இல்லாம ஐம்பது ஆண்டு திராவிட கட்சிகள் ஆண்ட தமிழ்நாட்டில் தானே இந்த குடும்பம் நடக்குது. அப்ப பொறுப்பேற்க வேண்டிய திராவிட கட்சிகள் பொறுப்பை தட்டி கழித்து விட்டு அதிகாரத்தை அடைய போராடுகிற நாம் தமிழர் கட்சியை நோக்கி குற்றம் சுமத்துவதெல்லாம் அபத்தம் மட்டுமல்ல, அயோக்கியத்தனம். இதில் வேடிக்கை பார்க்கும் சீமான்னா, நாம இந்த சமூக அநீதிக்கு எதிராக, இந்த சமூக அவலங்களுக்கு எதிராக, இந்த பிரித்தாள் சூழ்ச்சிக்கு எதிராக, சாதிய கோட்பாடுக்கு எதிராக, சனாதன அந்த படிநிலைகளுக்கு எதிராக நாம் தொடர்ச்சியாக பேசுகிறோம். நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவில்பட்டியில், அப்புறம் சுரண்டையில், தென்காசி மாவட்டம் சுரண்டையில் வந்து பொதுக்கூட்டம் நடந்துச்சு. சரியான கூட்டம், பேரெழுச்சியான கூட்டம். கூடியிருந்த மக்களை பெருவாரியா இளைஞர்கள், எல்லாமே இளைஞர்கள், எல்லாம் முப்பது வயசுக்கெல்லாம் இருப்பாங்க. அந்த இளைஞர்கள் நோக்கி அண்ணன் சீமானவர்கள் கேட்குறாங்க, உனக்கு வந்து சாதி மதம் வேணுமா, இல்லை மொழி இனம் வேணுமா? நீ தமிழ்னா நிற்க போறியா, இல்லை சாதியா மதமா நிற்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்குறப்ப ஒட்டுமொத்த கூட்டமும் எனக்கு மொழி இனம் தான் வேணும், நான் தமிழா தான் நிற்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஆறு பிடிக்குது. அப்போ வந்து பெரியார் வந்து அன்னைக்கு வந்து சாதியை ஒழிக்கணும், சாதியை ஒழிக்கணும்னா சாதி எங்கேருந்து வருது? சாஸ்திரங்கள்லேருந்து புராணங்கள்லேருந்து வருது. அந்த சாஸ்திரங்கள் புராணங்களை யார் கொடுத்ததுன்னா கடவுள் கொடுத்தா சொல்றாங்க. அப்ப கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டோம்னா சாஸ்திரம் இல்லைன்னு ஆயிடும், சாஸ்திரம் இல்லைன்னா சாதி இல்லைன்னு ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சாதி ஒழிக்கணுங்கிற நோக்கத்தை கொண்டிருக்கிறதா சொல்லிட்டு அவர் கடவுள் இல்லைங்கிறார். ஆனா அந்த கோட்பாட்டை மக்கள் உள்வாங்கலை, ஏத்துக்கலை. இங்க பெரும்பான்மை மக்களுக்கு கடந்த நம்பிக்கை இருக்கு. ஆனா அதே சமயத்துல சாதி ஒழிப்புக்கு அவர் கடவுள் மறுப்புங்கிற ஒண்ணு வச்சப்ப அது எடுபடலை. ஆனா அண்ணன் சீமானவர்கள் களத்துல அந்த சாதி மத உணர்ச்சிக்கு மாற்றாக அந்த உணர்ச்சியை புறந்தள்ளுவதற்கு தமிழன் தமிழ்ங்கிற அந்த தேசிய உணர்ச்சியை கொண்டாந்து வைக்கிறப்ப அவன் பிடிச்சுக்கிட்டு நாங்கள் தமிழன் வர்றான். கோயில்பட்டி சாதி இறுக்கம் நிறைஞ்ச ஊர் தான், சுரண்டையும் சாதி இறுக்கம் நிறைஞ்ச ஊர் தான். ஆனா அந்த ஊர்ல இளைஞர்கள்லாம் கிளந்து எழுந்து வர்றானே நாம் தமிழர் தமிழங்கிற உணர்வோடு. அது எவ்வளவு பெரிய அசாத்தியமான மாற்றம். அதை சாத்தியப்படுத்தி கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சி. அண்ணன் பேசுறாங்க, மண்புழு கூட உனக்கு உதவும், மண்புழு கூட உதவும், ஆனா மதம் சாதி எதுக்கும் உதவாது. மரம் கூட நிழல் தரும், ஆனா மத உணர்ச்சி எதையும் தராது அப்படின்னு பேசுறாங்க. இதெல்லாம் ஒரு அசாத்தியமான என்ன சொல்றது, மக்கள் புரட்சியை சாத்தியப்படுத்துறாங்க. இளைஞர்களை மாணவர்களை வந்து அரசியல்படுத்துறாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சாதிய உணர்ச்சியை மத உணர்ச்சியை பட்டு போக செஞ்சு தமிழங்கிற உணர்வை பற்ற பற்ற வைக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட வேலையை செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சி மீது இந்த திருவண்ணாமலை சம்பவத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? அண்ணன் சீமானவர்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? தமிழ்நாட்டை ஆண்டது இவ்வளவு ஆண்டுகளும் ஆண்டதும் திராவிட கட்சிகள் தான், இன்றைக்கு ஆண்டு கொண்டிருப்பதும் திராவிட கட்சி தான். அப்ப அவங்கள தான் நேரடியாக கேள்வி கேட்கணும். வேடிக்கை பார்க்கும் ஸ்டாலின், வேடிக்கை பார்க்கும் உதயநிதி அப்படின்னு கேட்கணும். அதை விட்டுட்டு சாதி வரி தமிழர்கள் வேடிக்கை பார்க்கும் சீமான்னா, அப்ப உனக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கிறத விட இந்த பிரச்சனையை வச்சு கூட என்ன அற்பத்தனமான அரசியல் பண்ணி சீமான் மீது வன்மத்தை காழ்ப்புணர்ச்சியை காட்டலாம் அப்படின்னு யோசிக்கிறோம்னா இது எவ்வளவு கீழமைத்தனமான புத்தி. உண்மையிலேயே இந்த ஆட்சி, இந்த நிர்வாகம் வந்து சாதிக்கு எதிராக நிற்குதா? சாதிக்கு எதிராக. இந்த சேலம் பக்கம் நான் திரும்ப திரும்ப இதெல்லாம் பதிவு பண்றேன், ஏன்னா இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கடத்தி விட்டு போயிடுவாங்க. சேலம் பக்கத்துல ஒரு இளைஞனை நடு சாலையில் நிறுத்தி வச்சு ஒருத்தன் திமுகவை சேர்ந்த ஒன்றிய நிர்வாகி அவ்வளவு கொச்சையாக, அவ்வளவு கீழ்த்தரமாக, வக்கிரமாக சாதியோடு பேசுறான். பேசினானா அந்த பேசின மீது அந்த காணொலி சமூக வலைதளங்களை பரவின பிறகு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது செய்யப்படுறான். கைது செய்யப்படுறப்ப வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு போடப்படுது. ஆனா வழக்கு போட்டாலும் ஒரே வாரத்துல வெளில வந்துடுறான். என்ன மாயம் என்ன விந்தன்னு தெரியல. அதுக்கு பிறகு அந்த திமுக அப்ப கட்சி விட்டு நீக்கப்பட்டவன் இப்ப கட்சியில சேர்க்கப்பட்டு அதே பொறுப்பு திரும்ப வழங்கப்படுகிறது. அவ்வளவு சாதி வரியை கொண்ட ஒருத்தனை மறுபடியும் அதே பொறுப்புல பணியமர்த்துவது தவறான முன்னுதாரணம் இல்லையா? அதை ஏன் திமுக செய்யுது? வேங்க வயல் இன்னைக்கு வரைக்கும் நாரி கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் நாறுவதற்கு காரணம் வேங்க வயல். குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்க இந்த திமுகவுக்கு துப்பு இல்லை. திராவிட மாடல் முதல்வருக்கு, துணை முதல்வர் கனவில் இருக்கக்கூடிய உதயநிதிக்கு துப்பு இல்லை. அதே போல மேல்பாதி, திரும்ப திரும்ப சொல்றேன், மேல்பாதியில இதே போல ஆதி தொல்குடி கோயிலுக்குள்ள சென்று வழிபட விரும்புறாங்க. அங்கேயும் சாதி ஆதிக்கம், சாதி ஆதிக்கம் காரணமாக அவங்க வழிபட முடியல. ஆதி தொல்குடி கோயிலுக்குள்ள போய் மேல்பாதியில திரௌபதி அம்மன் கோயிலில் வழிபட முடியல. வழிபட முடியாத போது அரசு என்ன பண்ணிருக்கணும்? வழிபாடு செய்வதற்கான ஏற்பாட்டை செஞ்சு கொடுத்திருக்கணும். ஆனா அதை செய்யாம சாதியவாதிகளை திருப்திப்படுத்த உடனடியாக கோயிலுக்கு பூட்டை போட்டுட்டு கிளம்பிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் கோயிலுக்கு பூட்டு போட்டு பூட்டப்பட்டிருக்கு. சிவகங்கை மாவட்டம் கண்டதேவிங்கிற கிராமத்துல கோயில் தேரோட்டம், பல கோடி செலவுல கோயில் தேரோட்டத்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இன்னைக்கு தேரோட்டம் நட நடக்கப்படலை, நடத்தப்படலை. ஏன் நடத்தப்படலைன்னா அதே போல சாதி ஆதிக்கம். அப்ப நாம தேரோட்டத்தை நடத்தினோம்னா அந்த சாதியை பகைப்பது போல ஆயிடும், அது வாக்கு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நினைத்து கொண்டு அதையும் திமுக கடப்பில் போட்டுச்சு. கிணத்துல போட்ட கல் போல அதுவும் கிடக்கு, அப்படியே கிடப்பில் இருக்கு. அதுல வந்து நீதிமன்றமே கேட்குது, மதுரை நீதிமன்றம், நீ வந்து தேரோட்டத்தை நடத்துறியா இல்லை மத்திய ரிசர்வ் படை இறக்கி நான் தேரோட்டத்தை நடத்தி காட்டுமா அப்படின்னு. இது ஒண்ணா. அப்புறம் சாதி ஆணவ கொலைகள் தொடர்ச்சியா இந்த ஆட்சியை சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்குங்கிறத தாண்டி ஆணவ கொலைகள் சர்வசாதாரணமாக அரங்கேற்றப்படுது. ஆணவ கொலைகளுக்கு எதிராக சிறப்பு சட்டம், தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும்ங்கிற கோரிக்கையை தொடர்ச்சியாக naam tamilar கட்சி வைக்குது, விசிகாவும் வைக்குது, இன்ன பிற சமூக ஆர்வலர்கள், மாந்தனை ஆர்வலர்கள் வைக்கிறாங்க. ஏன் திமுக அரசு இயற்ற மறுக்குது?
நான் ஒரு விவாதத்தில் பிகைன்ஸில் அந்த வலையொலி பிகைன்ஸ் யூடியூப் சேனல் விவாதத்தில் வந்து காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசனோட பேசுகிறப்ப ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்படணும் அப்படின்னா கொலைனாலே தண்டிக்க சட்டம் இருக்கப்ப ஆணவ கொலை எதுக்குங்க தனி சட்டம் இருக்குது? அவ்வளோதான் உங்களோட புரிதல். ஆனால் இவங்க தான் சமூக நீதி பேசுகிற ஆட்கள். அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் குற்றவாளிகளை வந்து யார் குற்றவாளியோ அவங்க தண்டிக்கப்படணும். எந்த குற்றமோ அது அந்த வந்து அதுக்கான தீர்வு வேணும். அப்போ அங்கே அந்த தென்முடியனுங்கிற கிராமத்தில், திருவண்ணாமலை மாவட்டம் தென்முடியனுங்கிற கிராமத்தில் அந்த சாதி ஆதிக்கம் தகர்க்கப்பட்டு சமத்துவம் நிலை பெற என்ன செய்யணுமோ அதை அரசு முன்னின்று செய்யணும். அங்கே மட்டும் இல்லை, மேல்பாதியில், வேங்கவையில், அப்புறம் வந்து கண்டதேவியில் எல்லா இடங்களையும் பண்ணணும், எல்லா இடங்களையும் பண்ணணும். ஆனால் அதை செய்யாம விட்டுட்டு திமுக அரசு வாக்கு அரசியலுக்காக ரெண்டு மாசத்துல தேர்தல் வரப்போகுது, இப்போ ஏதாவது பண்ணோம்னா வாக்குல நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு வாய் மூடி மௌனி ஆயிடும். ஜெய்பீம் விவகாரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பத்தி எரிஞ்சிச்சு. உதயநிதி கையில தான் தமிழ் திரையுலகமே இருந்துச்சு. ஆனால் ஜெய்பீம் விவகாரத்தில் திமுக வாய் திறக்கவே இல்லை. ஏன்னா வாய் திறந்தோம்னா ஒரு பக்கம் முற்போக்கு வேஷம் கலைஞ்சிரும், இல்லைன்னா சாதி வாக்கு போயிடும். இந்த பயம்தான். அப்ப திமுக பொறுத்த வரைக்கும் எப்போதும் மூன்று அரசியல் தான் பண்ணுவான். விளம்பர அரசியல் பண்ணுவான். அதாவது இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட முதல்வர் கிடையாது, ஆளுநரை எதிர்த்தாரு, பிரதமரை அலற விட்டாருமா, அப்புறம் கொரோனா வார்டுக்குள்ள போன முதல் முதலமைச்சருமா, இதெல்லாம் விளம்பர அரசியல். இன்னொரு பக்கம் அடையாள அரசியல், சனாதனத்தை ஒழிப்பம்மா, நீட்டை ஒழிப்பம்மா, அப்புறம் கட்சித்துறை மீட்பம்மா, ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. மூணாவது வாக்கு அரசியல். அந்த வாக்கு அரசியலுக்காக எந்த சமரசத்தையும் செய்வான், எந்த எல்லைக்கும் போவான். வாக்கு காசு கொடுப்பான், பணம் கொடுப்பான், பரிசு பொருள் கொடுப்பான், நிலைப்பாட்டை மாற்றுவான், யாரு காலையும் பிடிப்பான். இந்த மூணு அரசியல் தான் திமுகவுக்கு. அடையாள அரசியல், வாக்கு அரசியல், விளம்பர அரசியல். இதில் தான் திமுக வண்டியே ஓடிக்கொண்டிருக்கு. இந்த வண்டி ஓடுறப்ப இந்த திமுகவை காப்பாத்துறதுக்கு இதில் குற்றஞ்சாட்டப்பட வேண்டிய திமுகவை கேள்வி எழுப்பக்கூடாதுங்கிறதுனால மடைமாற்றம் செய்வதற்கு பல வாடகை வாயர்கள் சம்பந்தமே இல்லாமல் சீமான் என்ன பண்றார்? சீமானுக்கா ஓட்டு போட்டு முதலமைச்சராக்கி விட்ட சீமானா முதலமைச்சர் இருக்காரு. சீமான் என்ன செய்யாரு? வேடிக்கை பார்க்கும் சீமானா. என்ன கூத்து! தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அண்ணன் சீமான் அவர்கள் அமர்றப்ப இதே போல் நல்லா இருந்தா நீ கேளு, வேடிக்கை பார்க்கும் சீமான்னு கேளு. ஆனால் அதிகாரத்தில் முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்கிறப்ப நீ நாம் தமிழர் கட்சியை நோக்கி கேள்வி போனா என்ன தார்மீகம், என்ன நியாயம்னு புரிஞ்சுக்க முடியலையே. அப்ப நீ ஒத்துக்கிறியா ஸ்டாலின் வந்து ஒரு டம்மி பீஸ், ஒண்ணுக்கு ஆகாத பீஸ்னு ஒத்துக்கிறியா? ஸ்டாலின் வந்து முதுகெலும்பு இல்லாத ஆளு அப்படின்னு ஒத்துக்கிறியா? ஒண்ணு இதுக்கு வா, இல்லை அதுக்கு வா, ரெண்டும் இல்லாம இடையில போட்டுக்கிட்டு குறுக்கு சாலை ஓட்டக்கூடாது. அதனால நாம சொல்றது ஒன்னே ஒன்று தான், எவ்வளவுதான் திமுக முட்டு கொடுத்து நீங்க காப்பாற்ற முயற்சி பண்ணாலும் ஏற்கனவே திமுகவோட முகத்திரை கிழிந்து விட்டது. இனி என்ன நினைச்சாலும் காப்பாற்ற முடியாதுங்கிறதான் யதார்த்தம்.